நீ என்ன செய்யப்படு? ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. ஆமென், அல்லேலூயா. எதற்காக நம்ம ஆயத்தப்படணும்? ஆமோஸ் எழுதினதான புத்தகம் 4வது அதிகாரம் 12வது வசனத்தினுடைய பின்பகுதி.
நான் இப்படி உனக்கு செய்ய போகிறபடியினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு.
உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. ஆமென், அல்லேலூயா. ஆத்தும மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும்படிக்கு மணவாட்டியாகிய நாம் கறை திரை பிழையற்றவர்களாய் மணவாட்டியாகிய நாம் அவரை சந்திக்கும்படிக்காக நம்ம என்ன செய்யப்பட வேண்டுமானா ஆயத்தப்படணும். ஆமென், அல்லேலூயா. எல்லாருக்கும் தெரிந்ததான வசனம் தான். ஆத்தும மணவாளன் சீக்கிரமாய் வரப்போகிறார். இன்னைக்கு உலகத்துல நடக்கிற எல்லா சம்பவத்தையும் பார்க்கும்போது அவருடைய வருகை சமீபம். ஆமென், அல்லேலூயா. அவருக்கு ஏற்ற மணவாட்டியாகிய நாம அவருக்கு ஏற்ற கறை திரை பிழையற்றவர்களாய் குற்றம் சாட்டப்படாத ஒரு வாழ்க்கை வாழும்படிக்காக நாம ஆயத்தப்படணுமா? ஆமென், அல்லேலூயா. நம்முடைய வஸ்திரம் கறை திரை பிழையற்றதாய் காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. ஒரு சிஎம் நம்ம சந்திக்க போறோம்னா உலக பிரகாரமான ஒரு சிஎம் தான். ஒரு அழுக்கு வஸ்திரம் தரித்து கொண்டோ இல்ல கிழிந்த வஸ்திரத்தை தரித்து கொண்டோ அவரை பார்க்க போக முடியாது. உள்ள போறதுக்கு முன்னாடியே அங்க இருக்கிறதான எஸ்கார்ட் என்ன செஞ்சார், வெளியே போங்க நம்மள அடிச்சு பத்திடுவார். ஆமென், அல்லேலூயா. வானத்தையும் பூமியும் உண்டாக்குனதான தேவன், சர்வ வல்லமையுள்ளதான தேவன், மாசற்றதான தேவன், பரிசுத்தமுள்ளதான தேவனை சந்திக்கும்படிக்கு மணவாட்டியாகிய ஒரு மாசற்ற ஒரு மணவாட்டியாக அவரை சந்திக்கும்படிக்கு நம்ம ஆயத்தப்படணும். ஆமென், அல்லேலூயா. நம்முடைய வஸ்திரம் கறை திரை பிழையற்றதாக காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பாத்தீங்கன்னா யோசுவாவின் சகரியா புத்தகம் 3வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது, பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் காணப்பட்டான். ஆனா பிதாவாகிய தேவனோ அவனுடைய அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போட்டு அவனுக்கு என்ன கொடுத்தாரா? சிறந்த வஸ்திரத்தை கொடுத்தான் என்று வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரத்துல பார்த்தோம்னா விருந்தை ஆயத்தப்படுத்துறாரு.
ஆயத்தம்.
ஆயத்தப்படுத்துறவர் அதற்கு அபாத்திரனாய் போனபடினால வழியில போற எல்லாரையும் வரவழைக்கிறார்.
கல்யாண வஸ்திரம்,
வரவழைக்கப்படும் பொழுது இந்த விருந்தை ஆயத்தப்படுத்தினதான தலைவன் விருந்து சாலைக்குள் பிரவேசிக்கும் பொழுது அங்க ஒருத்தனை காணப்படுறான்.
கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷன்.
கல்யாண வஸ்திரம் தரிப்பிக்கப்படாதவனாக அவன் காணப்படுறான். காணப்பட்ட உடனே அவனிடத்தில் தகுதியான வஸ்திரம் இல்லாத காரணத்தினால அவனை கொண்டு போய் எங்க போட்டாங்க?
அழுகையும் பற்கடிப்பும், பற்கடிப்பு.
அழுகையும் பற்கடிப்புள்ளதான ஒரு ஸ்தானத்துல போய் போடப்பட்டுச்சு. ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
இலவசமாய் கொடுக்கிறதான வஸ்திரம், அந்த விருந்து சாலைக்கு கல்யாண வஸ்திரம் இலவசமா கொடுப்பாங்க. அந்த இலவசமாய் கொடுக்கிற வஸ்திரத்தை கூட அவனால என்ன செய்யல, வாங்கிக் கொள்வதற்கு மனமில்லை. இன்னைக்கு ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் சால்வை, மெல்லிய வஸ்திரம், வெண் வஸ்திரம் தேவன் நமக்கு இலவசமாய் கொடுக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அவருடைய ஆத்தும மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும்படிக்கா மணவாட்டியாகிய நாமளும் இலவசமான வஸ்திரங்களை வாங்கி கொண்டு அவரை சந்திக்கும்படிக்கு ஆயத்தப்படணும். ஆமென், அல்லேலூயா. ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தம் ஒரு கூட்டத்தையே ஆயத்தப்படுத்தும்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஒரு தனி மனிதனுடைய அர்ப்பணிப்பு இந்த ஒரு கூட்டத்தையே ஆயத்தப்படுத்தும்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. எஸ்தரின் புத்தகத்தை 2வது அதிகாரம் 12வது வசனத்துல பாத்தீங்கன்னா, இந்த ராஜாவை சந்திக்க போறதுக்கு முன்னால 6 மாசம் வெள்ளை போலத்தினாலும் 6 மாசம் சுகந்த வர்க்கத்தினாலும் தன்னை என்ன சுத்திகரிக்கக்கூடிய முறைமையின்படி அவர்கள் தங்களை என்ன செஞ்சுக்குவாங்களா, சுத்திகரித்துக் கொள்வார்களாம்.
வெள்ளை போலத்தினாலும் தன்னை சுத்திகரி.
ஆமென். அற்பமான உலக பிரகாரமான ஒரு ராஜாவை சந்திப்பதற்கு முன்பாகவே தன்னை அவர்கள் என்ன செய்யறாங்க, சுத்திகரித்துக் கொள்கிறார்கள். நாம வானாதி வானத்தை உண்டு பண்ணதான தேவன், சகலத்தை படைத்த தேவன், சகலத்தை சிருஷ்டித்த தேவன், சகல அதிகாரம் படைத்த தேவன், பரிசுத்தம் உள்ள தேவனை நம்ம சந்திக்க போறோம். ஆமென். அல்லேலூயா. அப்ப நம்ம உள்ளான மனிதனை உள்ளான உள்ள ரீதியில சுத்திகரிக்கப்பட வேண்டியது எவ்வளவு அதிக நிச்சயம். ஆமென். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இமை பொழுதும் அந்த வெள்ளை போலத்தினாலும் சுகந்த வர்க்கத்தினாலும் உள்ளான மனிதனை நம்ம என்ன செய்யணுமானா சுத்திகரித்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கிறது.
சுத்திகரிக்க.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 32வது வசனம். ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தம் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தும்.
32.
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன்.
விசுவாசம் ஒழிந்து போகாது.
நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து.
நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து. ஆமென். இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், சாத்தான் உன்னை சுளகுல போட்டு புடமிடுகிறது போல உன்னை புடமிடும்படி உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக நான் என்ன செஞ்சேன், வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு, நீ ஆயத்தப்பட்ட பின்பு, நீ ரெடியான பின்பு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்து. ஆமென். அல்லேலூயா. சோதனை காலங்கள் வரலாம், பாடுகள் வரலாம், உபத்திரங்கள் வரலாம், கண்ணீர் வரலாம், வேதனை வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நஷ்டங்கள் வரலாம், சகலமும் வரலாம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
என்ன வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நீ குணப்பட்ட பின்பு, நீ ஸ்திரப்பட்ட பின்பு, நீ ஆயத்தப்பட்ட பின்பு, அதே பாடுகள் வழியாய் செல்லுகிற ஜனங்களுக்கு, அதே உபத்திரங்கள் வழியாய் செல்லுகிற ஜனங்களுக்கு, அதே கண்ணீர் வழியாய் செல்லுகிற ஜனங்களுக்கு, அதே சோதனை வழியாக செல்லுகிற ஜனங்களுக்கு நீ என்ன செய்ய, ஸ்திரப்படுத்து. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறதான ஒரு கட்டளை, நீ ஆயத்தப்படு, நீ ஸ்திரப்படு. நீ ஸ்திரப்பட்ட பிற்பாடு நீ என்ன செய்யலாம், மற்றவர்களை ஸ்திரப்படுத்தலாம். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. அதான் சொல்ற, நீ ஆயத்தப்படு. நீ ஆயத்தப்பட்ட பிற்பாடு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தலாம். ஆமென். அல்லேலூயா. ஒரு எஸ்றாவின் புத்தகம் 7வது அதிகாரம் 10வது வசனம்.
எஸ்றா 7:10.
கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும்
கர்த்தருடைய வேதத்தை ஆராயவோ அதன்படி செய்யவோ இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவோ எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான்.
எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான்.
ஆமென். ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தம். அவர் சொல்றார், என்ன செய்யறாருன்னா, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும். முதலாவது அவர் செஞ்சது, வேதத்துல தேவனுடைய கட்டளை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன செஞ்சிருக்குது, தேவனுக்கு உகந்த காரியம் என்ன, தேவனுக்கு உகந்ததான சிந்தனைகள் என்னங்கிறத வேதத்தை ஆராயவும் ஆராய்ச்சி பண்ணுகிறது மாத்திரமல்ல, ரெண்டாவது அவன் செய்ததான ஒரு காரியம் அதன்படி செய்யவும். ஆமென். ஹல்லேலூயா. வேத வசனத்தை வாசிக்கிறது மாத்திரமல்ல, அந்த வசனத்தின்படியே தன்னை வாழும்படிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதான எஸ்றா.
சோத்திரம் சோத்திரம் செய்வான்.
ஆமென். ஹல்லேலூயா. என் வசனத்திற்கு நடுங்குகிறவனே நான் என்ன செய்வேன், நோக்கி பார்ப்பேன் என்று வேத வசனம் சொல்லப்பட்டது.
நோக்கி பார்ப்பேன். சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. வசனத்தின்படி வாழும்படிக்காக அதன்படி செய்யவும். ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தம், ஒரு எஸ்றாவினுடைய ஆயத்தம் ஒரு கூட்டத்தையே ஆயத்தப்படுத்தினது. ஆமென். ஹல்லேலூயா. எஸ்றாவினுடைய 9வது அதிகாரமும் 10வது அதிகாரமும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செஞ்சிருக்கிறாங்க. தேவனுடைய கட்டளையின்படி அவங்க வாழல, நீதி நியமங்களின்படி அவங்க வாழல, புறஜாதியரிடத்துல அவங்க பொண்ணெடுத்துட்டாங்க, பிள்ளைகளையும் பெற்றார்கள் என்று வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென். சோத்திரம் சோத்திரம். பெண் பெற்றார் பெற்றார். சோத்திரம் சோத்திரம்.
ஆனா ஒரு தனி மனிதனுடைய அர்ப்பணிப்பு, ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தம், தனி மனிதனுடைய விழுந்து கடத்துதல் ஒரு கூட்டத்தையே ஆயத்தப்படுத்துகிறது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. அந்த நீதி நியாயத்தின்படி அவங்க செய்யலன்னு சொன்ன உடனே, வசனத்திற்கு புறம்பான வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னு தெரிஞ்ச உடனே எஸ்றா தேவ சமூகத்துல போய் விழுந்து கிடக்குறான். ஆமென். ஹல்லேலூயா. எஸ்றாவின் புத்தகம் 9வது அதிகாரமும் 10வது அதிகாரம் நம்ம திரும்ப திரும்ப நம்ம வாசித்து பார்த்தா, ஆண்டவரே நாங்க உமக்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டோம், வசனத்தின்படி நாங்க வாழாம போயிட்டோம், உம்முடைய இருதயத்தை நாங்க துக்கப்படுத்திட்டோம், என்னுடைய நடக்கைகள், என்னுடைய செய்கைகள், என்னுடைய பார்வைகள், என்னுடைய சிந்தனைகள் தேவனுக்கு உகந்ததா இருக்குதா, இல்ல நம்ம குடும்பத்தினுடைய காரியங்கள் தேவனுக்கு உகந்ததா இருக்கிறதான்னு சொல்லி அவன் தேவ சமூகத்துல போய் விழுந்து கிடக்கிறான். விழுந்து கிடந்த ஒரு எஸ்றாவின் நிமித்தம் தேவன் இந்த இஸ்ரவேல் கூட்டத்தார் முழுவதிலுமே ஒரு மறுரூபமடைய பண்ணினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தம். ஆமென். ஹல்லேலூயா. அவன் விழுந்து கிடக்கிறான். ஆண்டவரே நாங்க செய்யாம போயிட்டோம்ப்பா, நாங்க தப்பு பண்ணிட்டோம்ப்பா, உம்முடைய இருதயத்தை காயப்படுத்திட்டோம் ஆண்டவர், உம்முடைய வசனத்தின்படி நாங்க செய்யல ஆண்டவரேன்னு சொல்லி எஸ்றா விழுந்து கிடக்கிறான். அந்த விழுந்து கிடந்தது நிமித்தமாய் அவன் போய் எந்திரிச்சு நின்று முதல்ல பிரசங்கமே பண்ணல. அதுக்கு முன்ன கூட இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா, நீங்க ஏன் விழுந்து கிடக்குறீங்க, நாங்க சுத்திகரிக்கிறோம், நாங்க சுத்திகரிக்கப்பட ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லி ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தமானது ஒரு குடும்பம் முழுவதுமே, ஒரு கூட்டம் முழுவதுமே, இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதுமே தங்களுடைய பாவங்களை தங்களை விட்டு அகற்றி போடும்படிக்காக ஒரு உணர்வை தூண்டியது. ஆமென். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளுமே எங்க வீட்டுல வந்து பிள்ளைகள் ஏதாவது வசனத்துக்கு புறம்பா செஞ்சாங்கன்னா முதலாவது நான் சிந்திக்கிறது அதான், நான் சரியில்லை ஆண்டவரே, நான் சரியில்லை ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி நான் வாழாம போயிட்டேன் ஆண்டவர். ஏன்னா எந்திரிச்சு நான் பிரசங்கம் பண்ணணும் சொல்லணுங்கிறது கிடையாது. என்னுடைய ஜீவியம் பிள்ளைகளுக்குள்ள ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணணும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் சொல்லாமலே அவங்களுக்குள்ளாக ஒரு மறுரூபம் உண்டாகணும். ஆமென். அப்ப அந்த அளவுக்கு நான் வாழாம போயிட்டு ஆண்டவர்னு சொல்லி தான் தேவ சமூகத்துல கண்ணீர் வடிப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தம் ஒரு கூட்டத்தையே அதை ஆயத்தப்படுத்துகிறது. ஆமென். ஹல்லேலூயா. மூணாவது செய்ய வேண்டியதான காரியம், நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடின கூட்டத்தாரையும் ஆயத்தப்படுத்து. மூணாவது என்னது? அவர்களுக்கு நீ காவலாளனாயிரு. ஆமென். ஹல்லேலூயா. ஆயத்தப்படுத்துறதோடு நின்று விடாதபடிக்கு அவர்களுக்கு நம்ம எப்படி இருக்கணுமானா காவல் காக்கிறவர்களா இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. ஆதியாகமத்தின் புத்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்துக் கொண்டு வந்து
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். காக்கவும் வைத்தார்.
ஆமென். ஹல்லேலூயா. முதலாவது ஒரு மனுஷனுக்கு உண்டாக்குன ஒரு மனுஷனுக்கு தேவன் கொடுத்ததான ஒரு வேலை, தோட்டத்தை நீ பண்படுத்தணும். ரெண்டாவது நீ என்ன செய்யணும்? காக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. காட்டு மிருகங்கள் தோட்டத்திற்குள் வராதபடிக்கு காவல் காக்கிற வேலையை ஆதாமுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தோட்டத்தை பண்படுத்து, அது கனிகள் விருட்சம் தரக்கூடிய கனிகள் பலன் கொடுக்கும்படிக்காக அதை நீ பண்படுத்து. ரெண்டாவது நீ என்ன செய்யணும்னா, காட்டு மிருகங்கள் தோட்டத்திற்குள் வராதபடிக்கு நீ அதை காவல் காரு. காவல் காக்கிற வேலையை தேவன் ஆதாமுக்கு கொடுத்திருந்தார். ஆமென். ஹல்லேலூயா. அவன் இந்த காவல் காக்கிற வேலையை செய்ய தவறிட்டான். ஆமென். 3வது அதிகாரம் 1வது வசனத்துல பாருங்க.
தேவனாய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும்
சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது.
சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட வேலையோ காட்டு ஜீவன்கள் தோட்டத்துக்குள்ள வராதபடிக்கு காவல் காக்கிற வேலையை தேவன் கொடுத்திருந்தார்.
வராதபடிக்கு காவல்
ஆனா இங்கே என்ன ஆயிட்டு, காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்து உள்ளே நுழைந்து விட்டது.
தந்திரமுள்ளதாய்
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. காவல் காக்கிற வேலையை தேவன் நம்மகிட்ட தான் கொடுக்கிறார். முதல்ல நீ ரெடியாகு, உன் கூட்டத்தை ரெடி பண்ணு. அடுத்தால நீ செய்ய வேண்டிய காரியம் நீ காவல் கார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவன் காவல் காக்க தவறிட்டான். இப்ப நல்லா நம்ம வாசித்து பார்த்தோம்னா நம்ம வந்து அடுத்தடுத்து அடுத்து போடப்பட்டிருக்குது. சர்ப்பம் தந்திரமுள்ளதா இருக்குது, தேவன் புசிக்க வேண்டாம் என்று விளக்கின கனியை புசிக்கலாமேன்னு சொல்லி தந்திரமா அதை என்ன செஞ்சிச்சு, பேசிச்சு வாசிக்கிறோம்.
நல்ல நடைமுறை வாழ்க்கையில நீங்க பாருங்க, திடீர்னு முன்ன பின்ன தெரியாத ஒரு நபர் வந்து நம்மகிட்ட வந்து ஒரு உபதேசத்தை கொடுத்தா நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம்? சுதாரிச்சிருவோம். நீ யார் பேசுறதுக்கு, நீ என்ன சொல்றதுக்கு, எனக்கு இப்படிதானே உபதேசம் இருக்குது, இப்படிதானே இருக்குன்னு சொல்லி சுதாரிச்சிருவோம். ஆனா அந்த சர்ப்பம் சொன்னோன்னா அது முன்ன பின்ன முதல் நாள்ல வந்து அது சொன்னதா கிடையாது. ஏற்கனவே அது அடிக்கடி உள்ள வந்து உள்ள வந்து நார்மலா பேசுற மாதிரியே விட்டு என்ன செஞ்சுட்டே இருக்கு, பேசிக்கிட்டே இருக்குது. அப்போ காவல் காக்க வேண்டிய பணியை செய்ய வேண்டியதான ஆதாம் காவல் காக்க தவறிட்டான். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா மனைவியோடு கூட பேசுற நபர் யார், உள்ள வர்றது நபர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க அவன் தவறிட்டான். தவறுறதுனால முதல் சந்ததியானது, முதல் குடும்பமானது என்ன செய்யப்பட்டுச்சு? விழுந்து போவதற்கு காரணமாயிடுச்சு. ஆமென். ஹல்லேலூயா. தேவன் நம்மளிடத்துல கொடுக்கிற காரியம், நீ காவலனா இரு, உள்ளே நுழைகிற வாசலை நீ வேலியட, அதை பாதுகாத்து. அது காவல்கார் எப்படி உள்ள நுழையுது, எப்படி சந்தர்ப்ப சத்தை உள்ள நுழைய வரா, சபைக்குள்ள எப்படி நுழையுது, என்ன ஆவி கிரியை செய்து, எப்படிப்பட்ட காரியங்கள் உள்ளே வருதுன்னு சொல்லி பார்த்து சத்தியம் தெரிந்ததான நம்மளை தான் அதற்கு காவலாளியாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மற்றவர்களிடத்துல அல்ல, சத்தியம் தெரிந்ததான நம்மளிடத்துலதான் ஆண்டவர் அந்த உள்ளே வரா விடாத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அதுக்கு வேலி அடைக்கும்படிக்காக, காவல் காக்கும்படிக்கான பொறுப்பை தேவன் நம்ம கையில தான் ஒப்படைச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேலையை தான் சொல்றார், வாசலின் தாழ்பாள்களை பலப்படுத்தி. எந்தெந்த வாசலுடைய தாழ்பாள்கள் எந்தெந்த வாசல் வழியா வருது, வாயாகிய வாசலா, கண்ணாகிய வாசலா, சிந்தனையாகிய வாசலா, இருதயமாகிய வாசலா, எது வழியாக உள்ள நுழையிறானோ நுழைய விடாதபடிக்கு அதற்கு காவல் காக்க வேண்டிய பொறுப்பை தேவன் நம்ம கையில தான் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசனத்தின் புத்தகம் 58வது அதிகாரம் 12வது வசனம்.
உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய்.
திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். ஆமென். ஹல்லேலூயா. திறப்பானதை அடைக்கணுமா, காவல் காக்கணுமா, அது உள்ள நுழையாதபடிக்கு, குடும்பத்திற்குள் வராதபடிக்கு, சபைக்குள் வராதபடிக்கு, ஆயத்தம் பண்ணினதான ஜனங்களுக்குள் இந்த பாவ காரியங்கள் உள்ளே நுழைந்து விடாதபடிக்கு திறப்பானதை நம்ம என்ன செய்யணுமா? அடைக்கணுமா. ஆமென். ஹல்லேலூயா. திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி, அங்க ஜனங்கள் எல்லாம் அங்க வந்து குடியிருக்கும்படிக்கு பாதைகளை திருத்துகிறவன் என்றும். முற்செடியும் நெரிஞ்சல் அந்த பாதையில இருக்குமானா அங்க யாருமே வந்து குடியிருக்க முடியாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப உள்ளே நுழைந்து விடாதபடிக்கு திறப்புகளை அடைக்கிற பொறுப்பையும் காவல் காக்கிற பொறுப்பையும் தேவன் நம்மளுடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இயேசுவே அதான் செய்யறாரு. ஆமோஸ் புத்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனம்.
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து.
நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து
முதலாவது தேவன் செய்யற காரியம், விழுந்து போயிட்டான்னு விடல, திருப்பி எடுக்கிறாரு. எடுத்த பிறகு அவர் செய்யற முதல் காரியம் திறப்புகளை அடைக்கிறார்.
திறப்பு அடைத்து.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
திறப்புகளை அடைக்க தவறுவோமே ஆனால், காவல் காக்க தவறுவோமே ஆனால் உள்ள ஈஸியா வந்துடும். ஆமென், ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாள் நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவரே எனக்கு தெரியலப்பா, நம்ம வெளியரங்கமான கோலத்தை தான் எதையுமே பாக்குறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
விசுவாசியா இருந்தாலும் சரி, அவிசுவாசியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கூட பழகுற டீச்சர்ஸ் மற்ற யாரா இருந்தாலும் சரி, வெளியரங்கமான காரியங்களை மாத்திரம்தான் நமக்கு தெரியுமே தவிர அந்தரங்க காரியம் நமக்கு தெரியாது. ஆனா எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருக்கு மாத்திரம்தான் அந்தரங்கம் மட்டும் தெரியும். நமக்கு எல்லாமே தெரிஞ்சது வெளியரங்கம் மட்டும்தான். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அந்த வெளியரங்கத்தை பார்த்து இல்லாம, ஆண்டவரே நீ திறப்பானவைகளை அடைக்கிறவர் அப்பா. முதலாவது என் குடும்பத்துல என்ன திறப்பு இருக்கோ அது எனக்கு தெரியல ஆண்டவரே. என் சபையில என்ன திறப்பு இருக்கோ அது எனக்கு தெரியல ஆண்டவரே. நான் ஆதாயம் பண்ற ஆத்துமாக்களிடத்துல என்ன திறப்பு இருக்கோ அது எனக்கு தெரியலப்பா. இந்த திறப்புகள் எல்லாம் நீங்க அடைங்க. ஆமென், ஹல்லேலூயா. திறப்பானதைகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி, எது எதெல்லாம் டேமேஜ் ஆயிருக்கும், எந்தெந்த இடத்துல எல்லாம் டேமேஜ் ஆயிருக்கும், எந்தெந்த இடத்துல எல்லாம் காயப்பட்டிருக்காங்களோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் உடைஞ்சு போயிருக்கிறாங்களோ அதெல்லாம் அவர் சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார்.
அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ ஸ்தாபிப்பேன்.
ஆமென், ஹல்லேலூயா. முதலாவது ஒரு தனி மனிதனுடைய ஆயத்தம், தனி மனிதனுடைய அர்ப்பணிப்பு, தனி மனிதனுடைய காரியங்கள் ஒரு கூட்டத்தையே ஆயத்தப்படுத்துகிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நமது குடும்பத்திற்கு காவல் நாம தான், நம்மளுடைய சபைக்கு காவல் நாம தான்.
ஆமென்.
தேவன் நம்மளதான் காவலாளியா வச்சிருக்கிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென், ஹல்லேலூயா. அப்போ நம்ம ஆண்டவரே இது கிரியை நடப்பிக்க கூடாதுப்பா, இது செய்ய வரக்கூடாதுப்பா, இன்ன ஆவி உள்ள வந்துடக்கூடாது ஆண்டவரே, இன்ன ஆவி கிரியை செஞ்சிடக்கூடாதப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவே இந்த திறப்புகளை அடைங்க ஆண்டவரே. இயேசுவே இந்த வேலி அடைச்சு போடுங்கப்பா, அது உள்ளே நுழைந்து விடாதபடிக்கு அதை நீ துண்டித்து போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது காவல் காக்கிற வேலையை தேவன் நம்மளுடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. முதலாவது நாம ஆயத்தப்படுவோம். நம்ம ஆயத்தப்படும் பொழுது நாம சொல்லாமலேயே நம்மளுடைய குடும்பமும் நம்மளுடைய சபையும் ஆயத்தமாக்கப்படும். ஆமென். ஆயத்தமாக்குறதோடு விட்டு விடாம அதற்கு ஒரு காவலாளியா இருக்கக்கூடிய கிருபையும் தேவன் தாமே நமக்கு கொடுப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார்.
எந்த காலத்திலும்.